விலகலால் கவலை இல்லை, புதிய இயக்குநர்களுக்கு வாய்ப்பு உண்டு, கமலஹாசன் அறிவிப்பு. நடிகர் கமலஹாசன் ராஜ்கமல் பிலிம்ஸ் நிறுவனத்தின் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் 173வது திரைப்படத்தை மூத்த இயக்குனர் சுந்தர் சி இயக்குவதாக அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கடந்த நவம்பர் 13ஆம் தேதி கனத்த இதயத்துடன் இந்த படத்திலிருந்து விலகுவதாக இயக்குனர் சுந்தர் சி அறிவிப்பை வெளியிட்டார். இதையடுத்து இப்படம் கைவிடப்படுகிறதா அல்லது இளம் இயக்குநர்களின் இயக்கத்திற்குள் உருவாக்கப்படுமா என்ற கேள்விகள் இணையதளத்தில் வலம் வந்தன. இந்த நிலையில் நடிகர் ரஜினிகாந்துக்கு கதை பிடிக்கும் வரையில் நாங்கள் தொடர்ந்து கதைகளை கேட்டுக்கொண்டே இருப்போம் என தயாரிப்பாளர் கமலஹாசன் கூறியுள்ளார். இது பற்றி செய்தியாளரிடம் நடிகர் கமலஹாசன் பேசும்போது, நான் முதலீட்டாளன், என்னுடைய நட்சத்திரத்துக்கு அதாவது ரஜினிகாந்துக்கு பிடித்த கதையை எடுப்பதுதான் எனக்கு ஆரோக்கியமானது. அவருக்கும் பிடிக்கும் வரையில் நாங்கள் கதையை கேட்டுக்கொண்டே இருப்போம் என கூறியுள்ளார். இத்துடன் புதிய இயக்குநர்களுக்கு வாய்ப்பு உள்ளதா என்னும் செயலாளர்களின் கேள்விக்கு வாய்ப்பு உள்ளது, கதை நன்றாக இருக்க வேண்டும் என நடிகர் கமலஹாசன் கூறியுள்ளார். இதனால் இளம் இயக்குநர்களான லோகேஷ் கனகராஜ், நெல்சன், பிரதீப் ரங்கநாதன் ஆகியோர் இப்படத்தை இயக்கக்கூடும் என இணையவாசிகள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.